இளம் வயதில் மருத்துவ காப்பீடு எடுத்தால் இத்தனை நன்மைகளா? மருத்துவ செலவுகள் காலத்தின் ஓட்டத்தில் அதிகரித்துக் கொண்டே போகின்றன. ஒரு சின்ன சளி, காய்ச்சலுக்கே பல ஆய்வுகள், மருந்துகள், டாக்டர் ஆலோசனை என செலவுகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பெருகுகின்றன. மருத்துவ காப்பீடு இளமையாக இருக்கும் போதே வாங்குவது நல்லது. குறைந்த காப்பீட்டு பிரீமியம், நோய் வரலாறு இல்லாத நிலை, தவிர்ப்பு காலத்தை வெயிட்டிங் பீரியட் கடக்க நேரம் கிடைக்கும். கட்டாய செலவுகளை தவிர்க்கும் முன்னோடி பாதுகாப்பு, வருங்காலத்தில் அதிகமான சிகிச்சைகளை கவரேஜ் செய்யும் வாய்ப்பு. பணி, விழாக்கள், திருமணம், குழந்தை பிறப்பு அனைத்து நிலையிலும் பாதுகாப்பாக இருக்கலாம். இளம் வயதிலேயே மருத்துவ காப்பீட்டை தேர்வு செய்வது செல்வச் சேமிப்புக்கு முன்னோடி. நம்முடைய மருத்துவ தேவைகள் எப்போது வேண்டுமானாலும் திடீரென வரக்கூடியவை. ஆகவே மருத்துவ காப்பீட்டையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் மற்றும் நிதி நிம்மதிக்கு இது சிறந்த அடித்தளமாக அமையும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் திகழொளி சேனல்.